அலட்சியத்திற்கு ஒரு மூன்று உயிர்கள் பலியாகி இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்றால் இன்று அந்த ஒரு ரயில்வே கேட் கீப்பர் தன்னுடைய பணியை சரியாக செய்திருந்தால் இந்த மூன்று உயிர்கள் பலியாகி இருக்கிறதை தடுத்திருக்க முடியும். ஆம், நடந்தது என்ன? கடலூர் மாவட்டம் பள்ளி பேருந்து ரயில்வே கேட்டை கடக்க முயற்சி செய்கிறது. ஆள் இல்லை, சிக்னல் இல்லை, கேட் திறந்திருக்கிறது, கடந்து விடலாம் என்று முயற்சி. ஆனால் எதிர்பாராத விதமாக சிதம்பரம் நோக்கி சென்ற ரயில் மீது அந்த வேனானது மோதி தூக்கி வீசப்படுகிறது. இதில் சம்பவ இடத்திலேயே பதினொன்றாம் வகுப்பு மாணவி பலியாகிறார். மேலும் அவருடைய தம்பி சிகிச்சைக்கு கொண்டு செல்கின்ற வழியில் சிகிச்சை பலனின்றி அவரும் இறந்துவிட்டார். இதுவரைக்கும் மூன்று பேர் வந்து இந்த சம்பவத்தில் இறந்திருக்காங்க. இந்த இடத்துல கேட் கீப்பர் பணியில் இருந்தாரா, அவர் பணியை சிறம்பட செய்திருந்தால் இந்த விபத்து தடுத்திருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எல்லா தரப்பு மக்கள்கிட்ட இருந்தும் சரி, ஓவரால் எல்லாருமே சொல்கிறது. இந்த விபத்தில் பலியான எல்லாருக்குமே ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் தருவதாக சொல்லி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது வரைக்கும் சொல்லியிருக்காரு. இது போன்ற விபத்துக்கள் இனிமேல் வருங்காலங்களில் நடக்காமல் இருப்பதற்கு எல்லா வித நடவடிக்கையும் எடுப்பதாக அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார்.